கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி மாதிரி வியூஸ் சரியாக நம்ம சேனலில் போகிறதில்ல. நீங்கள் எவ்வளோக்குள்ள பார்த்து லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்வர்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. பார்த்தோன்னே என்ன என்னை தேடிக்கிட்டு இருக்க போல் அப்படின்னோடனே, ஆமாம் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னோடனே, நீ ஒன்றும் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை, நான் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கேன், முதல்ல என்னை தேடி இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோன் பண்ணி ஐஸ்வர்யாவே டைரெக்டாக பேசிடுறாங்க ரம்யா கிட்ட. உடனே வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் வந்துடுறாங்க நம்ம ரம்யா. வந்து வர்றப்ப வந்து ஆமாம் யார் நீ, எதுக்கு தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் தலையிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, கூல் கூல் கொஞ்சம் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாத, ஓ நல்லதுக்காக தான் நான் எல்லாமே செஞ்சேன் அப்படின்னோடனே, நீ கார்த்தியை விரும்புகிறது உண்மை தானே அப்படின்னு சொன்னோடனே கோவமாக வந்த ரம்யா வந்து லைட்டாக ஃபேஸ் வந்து சாந்தமாகிடுது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஐஸ்வர்யா வந்து நீ யார் முதல்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுகிற அப்படின்னோடனே, நான் கார்த்தியோட ரெண்டாவது அண்ணி தான் அப்படின்னு சொன்னோன்னே மொத்தமும் சாஃப்டாகிடுறாங்க ரம்யா கோவப்படுறதில் விட்டுட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே பாரு, ஓ நீ வந்து கார்த்தியை விரும்புகிறது எனக்கு நல்லாவே தெரியும், ஏற்கனவே ஆனந்துங்கிற ஆனந்த் வந்து உன்னோட ஃப்ரெண்டு தான், அது முதல்ல தெரியுமா அப்படின்னோடனே, என்ன சொல்கிற, ஆனந்தோட தம்பி தான் வந்து கார்த்தி, ஆனந்த் இப்போ தான் வந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதே மாதிரி நீயும் வந்து கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எங்கள் வீட்டு மருமகள்லேயே வந்து சரியாக ஒத்து வராத ஆள் வந்து தீபா மட்டும்தான், அதனால் நீ ஒன்று கரெக்டாக காய் நவுத்துனேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து நீ வந்து கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதுக்கு உனக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்கிறேன், நீ வந்து உண்மையிலே கார்த்தியை விரும்புகிறேங்கிறது எனக்கு நல்லா தெரியும், அது உண்மை தானே அப்படின்னு. ஆமாம், ஆனால் என்னால் என் ஃப்ரெண்டுக்கு எப்படி துரோகம் செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிற. அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து உன்னால் கார்த்தியை வந்து அடைய முடியாது. நீ இங்கே பாரு, நீ எந்த தப்பும் செய்யலை, அவளே வந்து விலகி போகிற மாதிரி நம்ம செஞ்சுட்டு நீ வந்து குடும்பத்துக்கு வந்து நல்ல பொண்ணு மாதிரியே நீ வந்து வீட்டுக்குள்ளே வந்துடலாம், அதுக்கு நான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யாவும் உடனே வந்து ஆமாம் கார்த்தியை வந்து முத முதல்ல எனக்கு தான் பொண்ணு பார்த்தாங்க, பட் நான் அந்த சமயத்தில் கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன் எங்கள் அப்பாட்ட, இல்லைன்னா நான் தான் வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணியிருப்பேன், என்னோட இடத்த நானே எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க ரம்யா. தீபாவுக்கு எதிராக வில்லியாக மாறுறாங்க ரம்யா. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.